இருந்தது. அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி என்பது உண்மை. ஹதீஸ் இது. கண் திருஷ்டி உண்மை. அதற்கு துஆக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். கண் திருஷ்டிகள் கண்ணேறுகள் பட்டவர்களுக்கு அவர்கள் சூரா முஅவ்விதத்தைன் உட்பட என்னென்ன பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் கூட புகாரி உள்ளிட்ட அத்தனை நூல்களிலும் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் அவர் அப்படித்தான் பேசினார். நாம அறிவியலுங்கிற பேர்ல எல்லாத்தையும் எல்லாம் மறுக்கக்கூடாது, கண் திருஷ்டியெல்லாம் இருக்குது, ஹதீஸுகள் அப்படியெல்லாம் இருக்குது, நாம் அதை ஏற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த பேச்சும் ஓடுது. அதுக்கப்புறம் இதுவும் ஓடுது. ரொம்ப நாளா நானும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போது மறு ஆய்வு செய்து பார்த்ததில் தான் கண் திருஷ்டி என்று ஒன்று கிடையாது என்பது புரிகிறது. அந்தர் பல்ட்டின்னு சொல்லுவாங்க, இது பாகர் பல்ட்டி. உள்ளுக்குள்ளேயே அடிக்கிறதாங்க அந்தர் பல்ட்டி, இது வெளியே அவுட்டர்ல வந்து அடிச்சிடுறது. அப்படியே ஒரு கருத்து பேசப்பட்ட உடனே இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஆஹா நாங்கள் மட்டுமா, உங்கள் இமாம்கள் மாத்திரம் இல்லையா, முன்னாடி ஒரு சொல்லிட்டு பின்னாடி வாபஸ் வாங்கலையா, இமாம்களுக்கு ரெண்டு கருத்து இல்லையா இருந்திருக்கிறதே, கொஞ்ச காலம் ஒன்று சொல்லிட்டு அப்புறம் வாபஸ். ஆமா, அது ஹதீஸுகள் கிடைத்து கொண்டிருந்த காலம். ஹதீஸுகள் இப்ப எல்லாமே கிடைச்சிருச்சே, அதான் பூரா இது உன் லேப்டாப்ல இருக்கே, உன் கம்ப்யூட்டர்ல இருக்கே, அத்தனையும் கிதாபுகள்ல இருக்கே, எல்லா மொழிகள்லையும் தர்ஜுமா வந்திருக்குதே, அப்புறம் ஏன் இப்ப இந்த பெல்ட்டி? ஒரு காலத்தில் ஹதீசுகள் கிடைக்கவில்லை. கிடைத்த போது ஒன்று சொன்னார்கள், மாற்றமாக ஒரு கருத்திற்கு ஹதீஸ் கிடைத்த போது புதிதாக அந்த மசலாவை மெருகூட்டினார்கள். நடந்துச்சு இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த அளவிற்கு நவீன காலத்தில் எல்லா வசதிகளும் ஓடு இருந்து கொண்டு கருத்துக்களை மாற்றி மாற்றி பேசக்கூடிய சூழ்நிலை.